தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டிற்காக போராடுவோம். தமிழ்நாடு வெல்லும் என்ற முதலமைச்சரின் பிறந்தநாள் விழாவில் தொண்டர்கள் உறுதிமொழி ஏற்று பிறந்தநாளை கொண்டாடினர். கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தமிழ்நாடு முதலமைச்சரின் பிறந்தநாள் விழா மங்களூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் அடரி பேருந்து நிலையத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் வழிகாட்டுதலோடு மார்ச் 1இல் பிறந்தநாள் விழா கொண்டாடும் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக மங்களூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் அடரி பேருந்து நிலையத்தில் மங்களூர் ஒன்றிய செயலாளர் அடரி சின்னசாமி தலைமையில் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் KNT Shankar முன்னிலையில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட பிரதிநிதி ராமதாஸ், மாங்குளம் வெங்கடேசன், ஒன்றிய பொருளாளர் பழனிவேல், விமல் பாண்டுரங்கன், பரமசிவம், அழகுசாமி, கருணாநிதி ஜெயராமன், ராமலிங்கம், பொடையூர் இளங்கோவன், கல்லூர் கிளை செயலாளர் KNT அருள், இளைஞரணி சூர்யா, ராஜேஷ்குமார், கல்லூர் அருள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி, வணக்கம்.